வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அதாவது வேல்மாறல் அப்படிங்கிற இந்த மகா மந்திரம் ஔஷத மந்திரம் அப்படிங்கிற, ஔஷதம்னா மருந்து. இந்த வேல்மாறலை படித்தோமே ஆனால் வியாதிகள், சகல வியாதிகளும் குணமாயிடும். இதுக்கு ஒரு கணக்கு, 48 நாள் அப்படி ஒரு கணக்கு. செவ்வாய் முருகனுக்கு உகந்த சஷ்டி, கிருத்திகை, அப்போ வந்து இந்த வேல்மாறலை வந்து அவசியம் படிக்கணும். படிக்க முடியல கொஞ்சம் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தமிழாக இருந்தாலும் அந்த வார்த்தை ஜாலங்களாக பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களால் கொஞ்சம் முதல்ல கொஞ்ச நாளைக்கு இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். சரி, இந்த வேல்மாறல் படிக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது கண்டிப்பாக. இந்த திருத்தணியில் உதித்தருளும் அப்படிங்கிறத முதலும் கடைசியும் முடிக்கும் போதும் 20 20 முறை சொல்லணும். திருத்தணியில் உதி, அதே மாதிரி ஒவ்வொரு 2 வரிக்கு நடுவுலையும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படிங்கிற அந்த வரி, அதுதான் பேஸ். ஆக்சுவலாக பார்த்தேன்னா அருணகிரி சுவாமிகள் எழுதினது வேல் தொகுப்பு தான் இந்த திருத்தணியில் உதித்தருளுங்கிற ஒரு 16 பேராகிராஃப்னு கூட சொல்லலாம். அதை வந்து ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் 16 16 16 16ன்னு 4 முறை அதை போட்டு அதிலே அந்த 16 தடவை வருது இல்லையா, அந்த வரிகளையே திருப்ப திருப்பி மாற்றி மாற்றி போட்டு 64 முறை நம்ம வந்து திருத்தணியில் உதித்தருளும் சொல்கிறதுக்காக வைத்திருக்கிறார். முதல்ல எவ்வளோ சொன்னோம்? 20. கடைசியில் எவ்வளோ தடவை சொல்லணும்? 20. மொத்தம் எவ்வளோ வச்சு? 20 20 40, ஒரு 64க்கு 64 திருத்தணியில். ஸோ 64 104 தடவை. இதில் திருத்தணியில் உதித்தருளுங்கிற வரிகளை திரும்பவும் 4 தடவைக்கு 4 தடவை வந்திருக்கு. சொன்னேன் இல்லையா, 16 தடவை ஒரு செட்டு. அப்போ ஒவ்வொரு செட்டுக்கும் நடுவில் திருத்தணியில் உதித்தருளுங்கிறதே வந்திருக்கு. ஸோ 108 முறை திருத்தணியில் உதித்தருளும் அப்படிங்கிற அந்த மகா மந்திரத்தை தன்னால் நம்ம வந்து சொல்ல வேண்டியதாக இருக்கும். இந்த வேல் மாறல்ங்கிற மகா மந்திரத்தை நீங்கள் தினமும் சுத்தமாக குளிச்சுட்டு ஆச்சாரத்துடன் நீங்கள் வேல் இருக்கிறவா வேல் அவசியம் வச்சுண்டு எல்லாம் சில பேர் சொல்லுவா வேல் ஆற்றுல வச்சுக்கப்படாதன்னு, கிடையவே கிடையாது. சக்தி வேறு வேல் வேறு கிடையாது. நான் முந்தைய பதிவிலும் அதான் சொல்லியிருந்தேன். வேலை வச்சுண்டு மனப்பூர்வமாக நீங்கள் வந்து இதை ஜெபிச்சுண்டு வந்தேலே ஆனால், பாராயணம் செய்துண்டு வந்தேன்னா கண்டிப்பாக அதுதான் அதில் வர ஒவ்வொரு வரிக்கும் அப்படி ஒரு அர்த்தம். துதிக்கும் அடி அவர்க்கொருவர் கெடுக்கையிட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணை ஆகும். நமக்கு யாராவது கெடுதல் பண்ணணும்னு நினைச்சா கூட அந்த வேல்மாறல் படித்தோமையானால் அவளை ஒரு வழி ஆக்கிடுவார் முருகப்பெருமான்.
திரை கடலை உடைத்து நிறை புனர் கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும்.
ஹார்ட்ல இருக்கக்கூடிய அந்த ரத்த பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக ஃபங்க்சுவேஷன் ஆகும். இது சத்தியம். முருகப்பெருமானின் திருவருளை பெற்று எல்லாரும் இந்த வேல்மாறலை படிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். படிக்க முடியாதவர்கள் கேளுங்க, நிறைய கேளுங்க. பகவானோட விஷயத்தை கேட்டு அந்த ஒவ்வொரு வரிகளுக்கும் நடுவே இருக்கக்கூடிய அந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே அப்படிங்கிற அந்த வரிகளை மட்டுமாவது தினமும் சொல்லி முருகனின் திருவருளை பெற்று முருகன் வருவதற்கு முன்பே வேல் வந்து நமக்கு வந்து நின்றுடும்னு ஜெயம் பண்ணிடும்னு நான் நிச்சயமாக நம்புகிறேன். அந்த நம்பிக்கையோடு எல்லாரும் படித்து நல்ல வழி அடையணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வெற்றிவேல் முருகருக்கு. அதற்காக தான் சொல்வா கடைசியில் இது முடியும் பொழுது, வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் சூரன் மார்பும் குன்றும் தொலைத்தவேல் உண்டே துணை நமக்கு.
இதனைத் தொடர்ந்து எங்களுடைய அடுத்த பதிவு வேல்மாறல். இந்த வேல்மாறலை எல்லோரும் தினமும் பாராயணம் செய்து முருகப்பெருமானின் திருவருளுக்கு பாத்திரராகும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.